தென்றல் அருள் மனம் வீசும், தீன் மனம் கஸ்தூரி வாசம், பொங்கு நபிய சலாம், எங்கள் அங்க வழங்கும் சலாம், பாய் சங்க வழங்கும் சலாம். தென்றல் அருள் மனம் வீசும், தீன் மனம் கஸ்தூரி வாசம், பொங்கு நபிய சலாம், எங்கள் அங்க வழங்கும் சலாம், பாய் சங்க வழங்கும் சலாம். Kayal அருஷிலே 4000 ஆண்டு தமிழும் ஒளிவிலே முத்தொழிவாயிறங்கிய முகம்மதே சலாம், யகீன் மர மயில் வடிவே எங்களின் சலாம். எங்கள் அருள் மனம் வீசும், தீன் மனம் கஸ்தூரி வாசம், பொங்கு நபிய சலாம், எங்கள் அக வழங்கும் சலாம். நீதி அப்துல்லாவுடைய நெத்தி ஒளிவிலே ஆமினார் கருவிலே சேயாக அவதரித்த செல்வரே சலாம், சிறப்புடனே சிறப்பு கண்ட செல்வரே சலாம். சிரத்தில் நெய்யும் தேய்த்து சுருமாவும் வைத்து சுண்ணத்துடன் சுஜூதாய் பிறந்த சுத்த நபிய சலாம், பிறந்த மெத்த நபிய சலாம். எங்கள் அருள் மனம் வீசும், என் மனம் கஸ்தூரி வாசம், பொங்கு நபிய சலாம், எங்கள் அங்க வழங்கும் சலாம், வாய் சங்க வழங்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ். ரபியுல் அவ்வல் ஜனனம் கண்ட ராஜரே சலாம், ராஜரெல்லாம் அடிபணியும் நேசரே சலாம். அல்லவன் பிறப்பை கூறும் அப்துல் ஹலி முகம் பாரும் அஹ்மதே சலாம், அண்ணல் முகம்மதே சலாம், அண்ணல் முகம்மதே சலாம். அருள் மனம் வீசும்.
எங்கள் அருள் மனம் வீசும் என் மனம் கஸ்தூரி வாசம் பொங்கு நபிய சலாம் எங்கள் அங்க வழங்கும் சலாம் பாய் சங்க வழங்கும் சலாம் பாய் சங்க வழங்கும் சலாம். எங்கள் அருள் மனம் வீசும் என் மனம் கஸ்தூரி வாசம் பொங்கு நபிய சலாம் எங்கள் அங்க வழங்கும் சலாம் பாய் சங்க வழங்கும் சலாம் பாய் சங்க வழங்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள பெரியோர்களே, தோழர்களே, தாய்மார்களே, அதாவது எனக்கு வயது 77 வயது ஆகிவிட்டது. சொற்ப காலத்தில் சில வாலிப கட்டத்தில் எல்லாம் நம்ம ஊர்களில் எல்லாம் இரவு நேரங்களில் இந்த ரமலானுடைய மாசத்தில் சஹர் எழுப்புவதற்காக வேண்டி இந்த தாயிராவிலை அடித்து அவர்களை எழுப்புவது பழக்கம். இது நாள் வரையும் நடந்து கொண்டு இருக்கின்றது. நான் பொட்டல்புதூரை சேர்ந்தவன். பொட்டல்புதூரிலும் இதுபோல சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. முன்பு உண்டானவர்களுடைய காலகட்டங்கள் எல்லாம் போனதுக்கு பின்னால் பிற்காலத்தில் வரக்கூடிய இப்போ உள்ள கலியுக காலமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த நிகழ்ச்சிகள், இந்த ஃபக்கீருடைய தொழில்கள் தானே குறைந்து விட்டது, ரொம்ப குறைவாகிவிட்டது. ஒரு சில பேர்கள் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாம நாள் வரைக்கும் ஃபக்கீர்களுடைய துவாவும் ஃபக்கீர்களுடைய எல்பேர்களுடைய துவா பர்க்கத்தும் கிடைக்க அவர்களுக்காக வேண்டிய ஃபக்கீர்கள் துவா செய்யவும் கியாம நாள் வரைக்கும் துவா செய்வோம் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்ப எங்கெல்லாம் இருக்கிறீங்க, எங்கெல்லாம் வந்து இந்த இது பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
நாங்கள் பொட்டல்புதூர்ல இருந்து வர்றோம். அதாவது பொட்டல்புதூர்ல உள்ள மஹபூப் சுபானி தர்பார் உள்ள ஃபக்கீர்கள் நாங்கள்.
வேற எங்கெல்லாம் இருக்கிறீங்க?
இதுபோல நாகூர் சாகுல் ஹமீது பாஷா, நாகூர்ல அங்கே குறைய ஃபக்கீர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
அங்க இருக்கீங்களா கொஞ்சம் ஆட்கள்? சரி, இப்ப அவங்க எல்லாம் இப்போ வந்து நிறைய இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க. இப்போ ஒரு சில இருக்கிற இடத்துல வந்து வெளியூர்களுக்கு போய்கிட்டு இருக்காங்க.
சரி,
அடுத்தாப்புல திருச்சி தபரியாலம் பாஷா தர்பாவில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. தஞ்சாவூரில் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏர்வாடியில் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. பொட்டல்புதூரில் என்னமும் என் குடும்பத்தார்கள் மற்றும் உள்ளவங்க இருக்கும்.
இந்த ஃபக்கீர்களுடைய வேலை என்ன அதை சொல்லுங்க.
எங்கள் ஃபக்கீருடைய சூஃபி என்று சொல்லக்கூடிய இந்த தாயிராவை அடித்து இந்த தீனை வளர்ப்பதற்காக திண்ணை தோழர்களுடைய கூட்டம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் இருந்தே இந்த தஃப் அடித்து அதன்படி நடப்பதற்கு சுல்தானுல் ஆரிஃபீன் சையது அகமது கபீர் ரிஃபாய் நாயகத்தினுடைய வழிமுறையை பின்பற்றி நடக்கக்கூடிய ஃபக்கீர்களாக இருக்கும் நாங்கள். அதே போன்று மற்றுள்ள விசேஷ நாட்களில் தர்காக்களில் விசேஷம் வரும் பொழுது தர்காக்கள் கொடியேற்று விழாவுக்கு கொடியெடுக்க வருவோம்.
சரி சரி, இந்த பாட்டுகள் எழுதுறீங்கல்ல, இந்த பாட்டுகள்லாம் எப்படி நீங்களா எழுதுறதா யாராவது எழுதுறதா?
ஆமாம், இந்த ஒரு சில பாடல்கள் நாங்கள் எழுதுறேன், நான் எழுதுகிறேன்.
சரி சரி,
ஒரு சில பாடு வேற ஆள் எழுதுறாங்க.
நீங்களே எழுதிக்கிடுவீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த பாட்டு எழுதுனவருடைய பேர் அந்த லாஸ்ட் முத்திரையில் வரும்.
மாஷா அல்லாஹ். அப்படியா? அந்த பாட்டு கடைசியில வந்துரும்.
ஆமாம், கடைசியில் பேர் வந்துடும், அவங்களோட பேர் வந்துடும், பேர் வந்துடும்.
இப்போ யார் எழுதுனாங்களோ அவங்களுக்கு சரி, இப்ப வந்து இப்போ பொதுவா வந்து இப்போ உங்க பிள்ளைகளுடைய காலங்கள் எப்படி இருக்கு?
இந்த பிள்ளையோட காலத்துல இப்போ அதிகமாக யாரும் அதில் யாரும் வர மாப்பிள்ளை இல்லை.
வரமாட்டாங்க, அவங்களாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க படிக்க வேற தொழில் செய்தாங்க.
சரி, அப்ப நீங்க மூதாதையர்ல இருந்து உங்களுடைய வழித்தோன்றல்ல இருந்து இதை நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு சிலர்கள் பேர் விட்டு என்னதாப்புல இருக்காங்க.
அவ்வளவுதான். சரி சரி. இப்ப இந்த அந்த ஆரம்ப காலத்துல வந்து என்னன்னா, இந்த பக்கீர்களுடைய வழித்தோன்றல் யாருன்னு சொன்னீங்க?
சுல்தானுல் ஆரிஃபின் ரிஃபாய் சாஹிப் நாயத்துடையது.
ரிஃபாய் நாயகத்துடைய வழித்தோன்றல் தானே?
அந்த உள்ள தப்பு தான் இது, ஆரிஃப் நாயத்துடைய தப்பு.
ஆஹா, சரி
மொஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி தான் தலைவர்.
சரி.
பாக்கி உள்ள காரியங்கள் வந்து அந்த ராத்திப்பு வருஷம், திக்குரு செலவாத்து, கொடியேற்று விழா, இந்த ஸ்டேஜுகளில் பாடுறது, கல்யாண வீட்டுகளுக்கு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போகிறது பாடுறது, பைத்து அது பாடுவோம்.
பைத்து. ஆ, சரி சரி
அந்த நிகழ்ச்சி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு,
சரி சரி. வாடி வாழையா நடந்துட்டு இருக்கு.
நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ உங்க காலத்துக்கு அப்புறம் இது அப்படியே இல்லாம போயிரும் போல் இருக்க.
இருக்கும், யாராவது வருவாங்க, அவ்வளவுதான்.
சரி, இதுக்கு வந்து அரசாங்கம் ஏதாவது உதவி செய்யறாங்களா இந்த பாடல்கள்?
அப்படி இந்த இப்போ ஒரு சில வரைக்கும் நாகூர்ல வந்து இந்த இது கலை நிகழ்ச்சின்னு சொல்லி ஆரம்பிச்சு ஒரு சம்பளம் கொடுக்காங்க.
சரி சரி.
அப்போ எனக்கு இன்னும் வரல.
ஆஹா,
அப்போ நானும் எழுதி கொடுத்துருக்கேன், அது எனக்கு இன்னும் வரல.
அது சரி. அதாவது நாட்டுப்புற கலையில இது சேரத்தானே செய்யும், நாட்டுப்புற கலையில தானே சேரும் இஸ்லாமிய இது அப்படின்னு.
சேருது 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 சேருது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப
நாகூர்ல உள்ள ஃபக்கீர்கள் எல்லாரும் வாங்குறாங்க.
சரி சரி. இன்ஷால்லா உங்களுக்கு கிடைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுடைய பணி சிறப்பா இருப்பதற்கும் உங்களுக்கு ஆண்டவன் ஆயுள் நீடிச்சு வைக்கிறதுக்கு என்னுடைய துவா.
ஆமீன் ஆமீன். துவா செய்யுங்க, நம்மளும் அவர்கள் இருக்கும். அல்லாஹ் செய்யும்.
இது கடைசியா ஒரு நிகழ்ச்சியில போனா ஒரு பாட்டு கடைசியா அந்த கடைசி அடியை மட்டும் பாடுங்களேன், முடிக்கிறதை மட்டும் பாடுங்க.
ஆ இப்ப பாடின பண்ண முத்தடி படிக்கட்டுமா, வேற பாட்டு படிக்கணும்?
ஏதோ வேற பாட்டு கடைசி.
வருவீர் வருவீர் வள்ளலி ரசூல் நபி திருப்பேரா, வரமே பெறவே வந்தோ மலர் பாதம் தருவீரா. யா மஹபூபே சுபஹானி, யா மஹசூகே ரஹ்மானி, யா ஹிந்தியில் நூரானி, யமு ஹையதீனே ஜீலானி, யமு ஹையதீனே ஜீலானி. நபுசே ஹமாரா நடைமுடிக்கு நல்வழி ஈமான் தருவீராம். நபுசே ஹமாரா நடைமுடிக்கு நல்வழி ஈமான் தருவீரா. கவிதாசன் முகம்மதை கைபிடித்து தொழும் கல்வத்தி ஏற்றி வைப்பீரா. கவிதாசன் முகம்மதை கைபிடித்து தொழும் கல்வத்தி ஏற்றி வைப்பீரா, கல்வத்தி ஏற்றி வைப்பீரா. வருவீர் வருவீர் வள்ளலி ரசூல் நபி திருப்பேரா, வரமே பெறவே வந்தோ மலர் பாதம் தருவீரா.
இது முத்திரடி மேலப்பாளையம் மஞ்சு வாலை கவிவாலை தாசன் என்று சொல்லக்கூடிய எழுதிய பாடல். பல வருடங்களுக்கு முன்னால் எழுதிய பாடல். அந்த பாடல் மாபூ சுபானியை பற்றி பாடல் இதில் போட்டோம்.